தேனி பெரியகுளம் சாலையில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள மரங்களை வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து 30ஆம் தேதி காலை 11 மணி அளவில் இந்து எழுச்சி முன்னணியினர் மரத்தை சாமியாக மாற்றி நூதன முறையில் தடுத்து நிறுத்தும் முயற்சியில் ஈடுபட்டனர். தேனி பெரியகுளம் சாலையில் போக்குவரத்திற்கு இடையூறாக உள்ள 23 மரங்களை நெடுஞ்சாலைத்துறை உத்தரவின்படி வெட்டும் பணி நடைபெற்று வந்த நிலையில் இந்து எழுச்சி முன்னணி உள்ளிட்ட சமூக ஆர்வலர்கள் மரங்களை வெட்டுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து பல்வேறு வகையில் போராட்டம் நடத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக தேனி பெரியகுளம் சாலையில் உள்ள ஒரு மரத்திற்கு காவி துணி அணிவித்து இந்து எழுச்சி முன்னணியின் மாவட்ட தலைவர் ராமராஜ் தலைமையில் சாமியாக மாற்றி நூதன முறையில் மரத்தை வெட்டுவதற்கான தடுக்கும் முயற்சியில் ஈடுபட்டனர். இதனைத் தொடர்ந்து மரம் வளர்ப்பது குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய பதாகைகளை ஏந்தியவாறு கண்டன கோஷங்களும் எழுப்பி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த நூதன முறையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் இந்து எழுச்சி முன்னணியினர் மற்றும் நன்சை தன்னார்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் பங்கேற்றனர்.